திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதியர்கர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவருக்கு இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பக்தி ஒன் யூடியூப் சேனல் நேயர் ஆன்மீக பக்த கோடிகளுக்கு அடியனுடைய பணிவா நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர் மக்களே, நம்மளுடைய சேனல்ல ஆன்மீக சிந்தனை பற்றியுடைய கருத்துக்கள் மக்களுக்கு புரியும் வண்ணம் சில எளிமையாகத்தான் இந்த இடத்துல மக்களுக்கு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அது விரிவுகள்லாம் எதிர்காலத்துல கண்டிப்பாக இந்த சேனலை வந்து நாங்க சிந்திப்பாக செய்வோம். இப்போ நம்ம என்ன சிந்தனை சிந்திக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு விஷயம் பணம். இந்த பணம் நம்ம கிட்ட இருந்து எல்லாத்துக்கிட்டும் சொந்த வீடு இருக்கணும், நல்ல தொழில் இருந்தா லாபகரமா இருக்கணும், எல்லாரும் மதிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எந்த poojai செய்தா நமக்கு வாழ்நாள் முழுக்கும் பேரானந்தமாக இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச poojai Mahalakshmi poojai. Mahalakshmi சொன்னாலே எல்லாரும் ஒரு முகத்துல ஒரு சிரிப்பு வரும். முகத்துல ஒரு சிரிப்புன்னா அந்த வந்து ஒரு ஆனந்த சிரிப்பு, பொன் சிரிப்பு சொல்ல வரேன். நீங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து Mahalakshmi poojai பண்ணணும் அப்படின்னாவே யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உடனே பண்ணுங்க சாமி, எங்க வீட்டுல பண்ணுங்க சாமி, கோயில பண்றாங்களா, அதுக்கு என்ன வேணும் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து Mahalakshmi poojai வந்து ரொம்ப பிரபலமா இருக்குது. இது நீங்க ஆந்திர பிரதேசத்துல பாத்தீங்கன்னா Mahalakshmi திருப்பதி தேவஸ்தானத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா பண்ணக்கூடியது. மேற்கொண்டு நீங்க கும்பாபிஷேகத்துல பாத்தீங்கன்னா Mahalakshmi poojai பண்ணாம எந்த ஒரு கும்பாபிஷேகமும் ஆச்சாரியம் பண்ண மாட்டாங்க. Mahalakshmi poojai இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க கோயிலுக்கு போகும் பொழுது பாருங்களேன், கஜலட்சுமியுடைய படம் வந்து எல்லா இடத்துல கல் சிலை வந்து எல்லா கோயிலுடைய கருவறைக்கு முன்னாடி மேல பாத்தீங்கன்னா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு லட்சுமியுடைய அனுகிரகம் வந்து எல்லா இடத்துலயும் எல்லா கோயில்களும் இருப்பது நம்ம ஒரு நிச்சயமாக நம்ம பாராட்டக்கூடிய விஷயம்தான். சோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு எளிமையாக, சாமி எங்களுக்கெல்லாம் மந்திரம் தெரியாது, poojai தெரியாது, அதனால வந்து எப்படி சாமி கும்பிடணும் கூட தெரியாது, இருந்தாலும் எங்களுக்கு வந்து இந்த Mahalakshmi poojai செய்யணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நான் எளிமையா சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த 5 விஷயம் மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் யூடியூப் சேனல்ல இந்த பக்தி யூடியூப்ல பேசியிருக்கிறேன். அதை நீங்க வாய்ப்பு இருக்கவும் கேளுங்க, அதுல என்ன கருத்துக்கள் சொல்றேன்னு கேளுங்க. எல்லாமே எளிமை தான். முதல்ல நீங்க அந்த poojai செய்யுங்க. அதை செய்ய செய்யத்தான் விரிவுகள். நம்ம முதல்ல 1ஆம் கிளாஸ் படிப்போம், அது பாஸ் ஆனா 2ஆம் கிளாஸ், அது பாஸ் ஆனா 3ஆம் கிளாஸ், அப்படியே பரிசையா போய் பிஹெச்டி படி பட்டம் வாங்கிக்கலாம். அப்ப என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து இந்த 5 விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1, சுவாமிக்கு தூபம். தூபம்னா ஊதுபத்தி எப்படி காமிக்கணும், ஊதுபத்தி காமிக்கணும். 2வது விளக்கு காமிக்கணும். 3வது நெய்வேத்தி காமிக்கணும். 4வது அர்ச்சனை பண்ணணும். 5வது கற்பூர தீபானம் காமிக்கணும். இந்த 5 விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அது ஒரு வாத்தியாட்டு இருந்து கத்துக்கிறதோ அல்லது வந்து இந்த சேனலையே எதிர்காலத்தை நாங்க வந்து இந்த ஊதுபத்தி வந்து 5 உபசாரங்கள் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் நீங்க இதை இடைவிடாம இந்த சேனலை நீங்க நோட் பண்ணி பாருங்க. இப்போ Mahalakshmi poojai பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலசம் வச்சு poojai பண்றது, யாக வச்சு poojai பண்றது, படத்தை வச்சு poojai பண்றது, எதுவுமே இல்லாம மகாலட்சுமியுடைய பெயரை வச்சு நம்ம வந்து ஒரு valipadu பண்றது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு தேவை என்ன? அம்பாளுக்கு என்ன தேவைங்களா? நம்ம அவளை நினைக்கிறோமா, அவளை பத்தி பேசலாமா, அதுதான் நம்ம கணக்கு வரும். அப்ப அவ இன்னைக்கு நம்ம வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம், Mahalakshmi அப்படின்னா அவ பேர் சொல்லிட்டோம், உடனே அம்பாளுடைய எனக்கு கிடைச்சிடும். சந்தான லட்சுமி, அடுத்தது வந்து தானிய லட்சுமி, அடுத்தது சுவாமியை வந்து கஜலட்சுமி, இப்படின்னு அவர் பேரை சொன்னாலே அந்த மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிடும். இப்போ poojai செய்யறவங்களுக்கு, நல்ல விஷயம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் poojai பண்ணுவாங்க. எதுவுமே தெரியல அப்படின்னு என்ன பண்றதுன்னா அவளுடைய பேர் மட்டும் சொல்லுங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டா சொல்றேன், தேவாரத்துல அப்பர் பெருமான் சொல்றார், நல்லம் அப்படின்னு ஊர் பேரு சொன்னாலே போதும் நம்மளுடைய பாவங்கள் தீந்துருங்கிறாருங்க. எப்படிங்க? அந்த ஊர் பேர், அந்த சுவாமி குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஊர் பேரை சொன்னாலே நம்முடைய பாவம் விலகிடுங்கிறார். அது மட்டும் இல்ல, அந்த பெருமானுடைய பேரை சொன்னாலே போதும் நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பேருக்கு எவ்வளவு பேர் வைப்ரேஷனுக்குன்னு பார்க்கணும். ஆக அன்ப பெருமக்களே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Mahalakshmi படம் வந்து எல்லா வீட்டுல இருக்கும். நீங்க வந்து ஒரு போட்டோ வாங்கணும்னு கேட்டாலே விநாயகர், முருகர், லட்சுமி, சரஸ்வதி, வெங்கடாஜன் சொல்லக்கூடிய 5 படத்தை கொடுப்பாங்க. அல்லது நீங்க Mahalakshmi படத்தை கூட வாங்கி வீட்டுல வச்சு செவ்வரளி மாலை அழகா அந்த ரோஸ் கலர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ரோஸ் கலர் மாலை கூட போடலாம். எது அரளிப்பூ வந்து எது வேணா சாத்தி அந்த மகாலட்சுமிக்கு நான் சொன்ன மாதிரி முறையாக தூப தீப நைவேத்திய அர்ச்சனை பண்ணி valipadu பண்ணுங்க. இந்த அர்ச்சனை பண்ணணும் சுவாமி, அந்த அர்ச்சனைக்கு என்ன மந்திரம் சொல்லலாம்னா, நீங்க மகாலட்சுமியை போற்றி, சந்தாலட்சுமியை போற்றி, 8 வகையான லட்சுமி எல்லாத்துக்கும் தெரியும் தான் இல்லையா? 8 வகையான லட்சுமியுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய குருக்களுக்கிட்டையோ ஓதுவாடுகிட்டையோ அவர் சொல்லுவாங்க. அந்த பேரை சொல்லி ஒரு 8 பூ போடுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க, கற்பூர தீபானம் காமிங்க. அந்த மகாலட்சுமியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். சுவாமி அவங்க வந்து மந்திரங்கள்லாம் சொல்றாங்களே, சுவாமி அவங்க ரொம்ப ஜம்முன்னு பண்றாங்களே, அப்போ நம்ம பூஜையை சுவாமி ஏத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா ஏத்துக்குவா. ஒரு சின்ன குழந்தை அம்மா சொன்னால் சத்தா ரொம்ப சந்தோஷம் தான். குழந்தை எது சொன்னா தாய்க்கு வந்து ஒரு சந்தோஷம் தானே. அதனால poojai இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அப்படி பண்ணிட்டோம். நமக்கு வந்து என்ன சுவாமி உணர்த்துறாலோ அந்த மாதிரி பண்ணிட்டு போடுவோமே. ஆக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, அந்த நமக்கு என்ன இருக்குதோ அதை கொண்டு செய்யலாம். நம்முடைய புராணங்கள் நிறைய சொல்லப்படுறதில்ல. அவன் என்ன கண்ணப்ப நாயனார் என்ன சொன்னாரு? கண்ணப்ப நாயனாரு எளிமையா அவருக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு poojai பண்ணாரு. சுவாமியோட அருள் கிடைக்கலையா? நீ கண்ணப்ப புராணத்தில் பாருங்க. அது போல உங்க வீட்டுல கூடிய மகாலட்சுமியுடைய போட்டோவுக்கு தினந்தோறும் poojai பண்ணுங்க. தினந்தோறும் poojai பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில வறுமை வராது, துன்பம் வராது. இது அனுபவ வார்த்தை. சிறப்பாக இந்த Mahalakshmi poojai செய்யுங்க. அதுக்கப்புறம் விரதம் எப்படி எடுக்கலாம், நீங்க செய்ய செய்ய கடவுளே உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை கொடுப்பாரு. அதை பயன்படுத்திக்கவும். எதிர்காலத்து நம்மளுடைய சேனலையும் அந்த விஷய poojai முறைகள்லாம் ஒவ்வொரு விஷயமும் சொல்லி என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நமச்சிவாயம்.